மாலை பொழுதின் மயக்கம் அப்படி என்ன வருதா வராது. ஏன்னா உங்களோட உடம்புப்பா என்னப்பா வடிவா சொல்லி என்னடா இப்போ நீங்கள் அந்த அப்படித்தான் அவர் நினைக்க அந்த சில பேர்ட்ட மனசப்பா எல்லாத்துக்கும் நரம்பெல்லாம் முழுத்தெடுத்தும் நல்லா தான் இருக்கு.
அப்படிதான். ஐயோ, ஓ பார்க்க நடக்காம இல்லைங்க. ஆ ம் அது அது சரி.
செய்தும் அவ்வளோ தைரியமா இருக்கிறோம். உண்மையாவே அப்பா இந்த வருத்தம் அடைப்பு நல்ல மட்டும் நான் சொல்லுவேன். சொல்லுங்க அப்போ இப்போ இல்லையப்பா, அது இல்லையா உங்க என்னத்துல போறீங்க?
ஏன் விடத்தை பார்த்து என்ன அப்போ வசூலா?
இல்லையோ
ஓ என்ன வசூல் சொன்னால் தனியாக லூடதான்.
அப்போ அப்போ கனால முடிப்பீங்களே.
அதை பற்றி காட்டுறேன். அந்த பாத்ரூம் வடிவ அதுக்கு இப்படி.
அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்களா, எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். இன்றைக்கு வந்து வீடியோ என்ன எடுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நாங்கள் எங்களோட வீட்டிலேருந்து ஒரு மாலை பொழுது எடுக்க போகிறோம். என்ன பொழுது பார்த்தோம்? மாலை பொழுதின் மயக்கம் அப்படி என்ன வருதா, நாங்கள் ஒரு மாலை பொழுது இன்றைக்கு எடுக்க போகிறோம். அப்படி எங்களோட நேக்குட்டியை காட்டுறது தூக்கணும் வாங்கிக்கிறதுக்காக சொன்னேன். பாமா மனசில் மனசில் ஒன்று தூக்கி இந்த இதுதான் எங்களோட யாக்கி, இதுதான் எங்களோட யாக்கி. யாக்கி கா சொல்லுங்க காய். எங்களோட யாக்கி மேல்வாடி எல்லாமே வரும். பார்க்க போறீங்களே? ஏறுறது இருக்கா? ஏறுறது உங்களுக்கு காட்டுவாங்க மடியாக இருக்குது இல்லை. யாக்கி காண்டி வாங்கோ. அதுக்கு எப்படி இருக்கா? ஏற விட்டுட்டு வா மாக்கிறேன். ஏற விடுவோம்பா யாக்கி குட்டி.
அதுக்கு நான் வந்தால் தான் வரும்.
ஏ நான் வந்தாலும் பேரு யாக்கி பாருங்க.
நீங்கள் போனால் தான் வரும்.
யாக்கி பத்தி மாநகரத்தி போட்டுருக்க யாக்கி யாக்கி.
அதுக்கு நான் இல்லை வரணும்.
ஆ அப்போ இந்த அதுக்கு வசந்தா உண்மையாக சொன்ன மாதிரி ஜாக்கியை கொண்டு போங்க, மேலே வரும். உங்களை பின்னால் வசந்த பின்னால் ஓடி வரும். ஜாக்கி ஞான்சியும் ஜாக்கி ஜாக்கி ஜான்சி வா, ஜான்சி வா, ஜான்சி வா, ஜாக்கி ஜாக்கி வா, ஜாக்கி வா.
நீங்கள் போய் நின்று கூப்பிடுங்க, வரும். ஜான்சியை கூப்பிடுங்க.
ஏய் எங்களோட யாக்கி வராட்டி போடுறோம். என்ன என்னோட சொல்லும் பார்த்தீங்களா? இதுதான் எங்களோட யாக்கி. இந்த யாக்கிக்கு வந்து நாங்கள் முட்டை வைக்கிறாங்கள், டோனிக் வைக்கிறாங்கள். யாக்கிக்கு ஞான்சிக்கும் பாவம் ஞான்சி கொஞ்சம் உண்மையாக டை அடிச்ச அப்புறம் உங்க குளப்படி முகம் வந்துட்டு ஜாக்கிக்கு ஞான் ஞான்சிக்கியோ பொட்டை குட்டிக்கு வந்துட்டு அப்படி. ஓகே, இந்தியா வந்து இப்போ வந்து வசந்த் வந்து உங்களோட கூட அமை வார்.
பாருங்க.
ஜான்சி உங்களோட அமை, ஜாக்கி என்னோட அமை வரும்.
ஜாக்கி வா,
ஆ ஆ வேற அது வேறு காலேஜ் மட்டும்.
ஜாக்கி வா, வா ஜாக்கி வா, ஓடி வா, வா வா வா.
ஆ ஆ நீ கூப்பிடுங்க அப்பா.
நீங்கள் விடே இல்லை, பிடிச்சி வச்சிருக்கீங்க.
ஆமாம்மா.
வா ஜாக்கி, ஓடி ஓடி ஓடி.
பார்த்தீங்களா ஜாக்கி உணர்த்த பார்த்தீங்களா? ஆக்களுக்கு வந்து மோட்டர் சைக்கிளில் போகிறோம் அவ்வளோ விருப்பம் ரெண்டு பேருக்கும். என்ன சார் அதில் ரெண்டு பேரும் ஒரு ஆள் ரெண்டு ஆள்னு சொல்லலாம், ரெண்டு பேருக்குமே நல்ல விருப்பம் எங்கேயாலும் போகிறேன்டா. வாங்களுடைய பார்த்துக்கொண்டு நிற்கிறோம். ரொம்ப கூடிய ஒழுக்கா பார்க்குது. நீங்களே
வா ஏக்கி வா. இதில் வா, இதில் வா, இதில் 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 நடு
என்ன
வந்து படுத்துட்டார் பார்த்தீங்களா?
ம் பாவம் செல்ல கூட்டிக்கிட்டு ஐ அடிச்சா அப்புறம் முகமெல்லாம் மாறுவோம் மாறுவோம்னு மாறி போட்டு தெரியுமா? குழப்படி மோமும் வந்து கொஞ்சம் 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 குழப்படி வந்து தான் போட்டுது ஆளுக்கு தெரியுமோ?
ஜான்சி என்ன?
தான் குழப்படியாக வந்துட்டேன்.
ஆ ஜான்சி
டை அடிச்சா அப்புறம் குழப்படியாக வந்துட்டு பார்த்தீங்களா ஆக்களை? அப்படி பார்த்தீங்கன்னா எங்களோட ரெப்பன் ரோஸாவே இருக்கா காட்டுங்க சார். இங்கே இருக்கு எங்கள் ரெப்பன் ரோஸா எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நல்லா வளர்ந்துட்டேனா சார். ஆனால் என்ன இங்கே சரியான வெய்யி, உண்மையாகவே கடும் வெய்யி. வாங்க என்ன ரெண்டு என்னை சுற்றி ரெண்டு பேரும் காவலுக்கு நிற்கிறேன் பார்த்தீங்களா? என்னை சுற்றி ஆள் ரெண்டு பேரும் காவலுக்கு நிற்கிறீங்களா?
வடிவாக தான் இருக்கு.
அப்படி நல்ல பொழுதுபோக்கான ரெண்டு பேரும் நின்றாவே. அப்போ இன்றைக்கு வந்து எங்களோட ஒரு பொழுதுபோக்காக தான் இன்றைக்கு ஒரு வீடியோ வந்து எடுக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தம்பி குட்டி வந்து இன்றைக்கி நல்ல நித்திர போகிறார். வசந்த் வந்து இப்போ சோட்ரிஸ் வாங்க போக போகுது. சோட்ரிஸோட சேர்த்து ஏஞ்சம்மா அம்மா விட்டு நிற்கிது. அம்மா விட்டு ஏஞ்சம்மாவை மேத்தி கொண்டு வசந்த் வேறுமே நான் என் ஏஞ்சம்மா குட்டி அம்மா விட்ட போக போகிறோன்னு சொல்லி கேட்டறியா கொண்டே காலம் விட்டுட்டு வந்தாங்க. இந்த இப்போ சோற்று சிமெண்டு அம்மம்மாவிலேருந்து ஏற்றி கொண்டு வாங்க என்ன. சரி இந்த இருட்டுக்குள்ள அதான் இந்த இருட்டுக்கு குதிரை போகிறீங்க.
குதிரை குழப்பம் குதிரை குழப்பம்
உண்மையாக பார்த்தீங்கன்னா என்ன வெயில் இந்த அப்பா நீ ஜாக்கெட் ரெண்டு பேரும் உங்களுக்கு பின்னால் முன்னுக்கு போயிடும்.
சரியான வெயில். எனக்கு முன்னுக்கு போடணும்.
அதுதான்
தெரிஞ்சுமா ஏற்றி கொண்டு உங்களுக்கு என்ன கொண்டு வர்றது?
எனக்கு பூந்தி இருந்தா பூந்தி இல்லை சிக்கோத்.
பூந்தி. அது இந்த பூந்தியை ஓட்டி கொண்டு வர்றவங்க பாருங்க எப்படி இருக்குண்டு.
ம் பாய்.
இனிப்பு சாப்பிட்றவங்களுக்கு அணுதான், ஆனால் சுவர் வந்தது எனக்கு.
சுவர் வர்றது ஃபுல்லாக உங்களுக்கு தான். ம் எப்படி?
சரி பாய், போட்டோ இல்லாமா?
பாய் பாய். ஏஞ்சு எங்கே போயிட்டு வரீங்க?
நாங்கள் அம்மம்மா எங்கே எங்கம்மா
ஏஞ்சு வாங்க
சொல்ல திரும்பி திரும்பி
பா வெஞ்சியில் வரணும் பாரி வா உராந்தைக்கு வா. மாடை கலக்கிறோம்.
பா. ஒரு
ஏஞ்சு வா. என்ன வேண்டாம் நீங்கள் பாப்போம்.
உங்களுக்கு ஸ்டிக்கர்.
உங்களுக்கு ஸ்டிக்கர் வேண்டாம். யாரோ கிருஷ்ணா அண்ணன் விடா.
இவன் எங்க அம்மம்மாவோட நீங்களே உள்ள அம்மம்மாவோடைய
அப்போ அம்மால என்ன பாசம் தெரியுமா? அப்போ கடவுள் என்ன ஞாபகம் கேட்குறார்.
ஆளோ
நேற்று இரவு கொண்டு அம்மாவிட்ட விட்டா தானே.
ஓ
அப்போ கேட்குறா அம்மா அம்மா அப்பா அம்மன தனியே இருக்குதா அம்மம்மாண்ட அம்மா அங்கேனே விட்டுட்டு தனியே இருக்கிறா.
ஆமாம். அம்மம்மா அம்மா கண்டாலே நல்லா இருப்பேன்.
அதுதான் தனியாக இருக்கு.
அதுதான்.
இப்போ வாங்கன்றதான் பாரு.
ஓ, நானும் மதியம் அங்கே போனேன்.
போனீங்க.
ஓ, போனால் இவன் என்னை காண இல்லை.
ஆ
நான் போய் அது ரம்பியா கூட வந்து காய்ச்சி ஒன்று இருந்துட்டு வந்துட்டேன். அங்கே இருந்தவா.
ஆ இந்தாங்க எடுத்து சாப்பிடுங்க.
ம், இந்த ஜாமான் எல்லாம் வச்சுக்கிறீங்க.
எல்லாம் சுவர் சாமான் தான்.
ஓ, இதெல்லாம் இந்த சுகரை குறைக்கிற ஜாமான்.
இது எனக்கு அப்பா, இது எனக்கு எவ்வளோ சாப்பிட்டாலும் வராது.
ஓ ஓ,
எனக்கு உங்களோட உடம்புப்பா.
அப்படித்தான். இல்லை இல்லை, அப்படித்தான் நான் சொன்னேன்.
இல்லை, உங்களுக்கு இருக்கு ஒன்றுமே இல்லை. பார்த்தீங்களா, இவ்வளோ ஆப்ரேஷன் செய்து உங்களுக்கு ஒரு சுகரோ ஒரு கொலஸ்ட்ராலும் வேற இல்லை.
அது சரி, வரையே இல்லை.
இல்லை
நாங்கள் இந்த அடை போல வருமானு நினைக்கிறாங்க. இல்லை, ம்,
அடே அது ஆ அது ஒரு வயசுல வந்துச்சு, எடுத்தாச்சு தானே. இப்போ நீ வடிவா சாப்பிடலாம் தானே.
எடுத்தாச்சு சரி, பிரச்சனை இல்லை. ம்,
நல்லா இருக்குல்ல பூந்தி? எப்படி சாப்பிடுங்க.
கொஞ்சம் கிடக்கு.
இனிப்பு நாங்க
அதுக்காக இந்த
இனிப்பால் நிறைஞ்ச பூந்தி.
இனிப்பா நிறைஞ்ச பூந்தி.
இனிப்பான நிறைஞ்ச நல்ல சிவப்பு நம்பிக்கை நல்ல ரத்த.
ஓ,
ஆனால் நாங்கள் பூந்தி இவ்வளோ வேறு உழைப்பான்.
அவள் உழைப்பு. ம், அவள் வந்து பேசி சாப்பிட்றா.
ம்,
நல்லா இருக்குல்ல?
ஆ, அம்மம்மாவும் சரியான வாய்ப்பாடு.
ஓ சரியா நினச்சி அப்போ இந்த அம்மாவுக்கு இப்போ வேலையெல்லாம் செய்து கொடுத்தா என்னென்ன வேலை செய்து கொடுத்த நீங்கள்? ம், உள்ளி இடிச்ச நீங்கள் வேறு இப்படி வேறு முட்டை கலக்கினன்றெல்லாம் சொன்னேன் ஃபோனில்.
அம்மா
முட்டை கலக்கிறேன்.
ம்,
அடுத்த வெங்காயம்,
முதல் மேலே தேங்காய் திரும்பி அவ்வளோ சரியா.
வெங்காயம்
இல்லை
வெங்காயம்
ம், எப்படி
வெங்காயம் வெட்டி.
வெங்காயம் பட்டி கொடுத்த அம்மா
எப்படி வெங்காயம் எல்லாம் பண்ணி கொடுக்குற அளவுக்கு வந்தாலும் அப்படி என்ன?
நல்லா பாசம்.
ம்,
என்ன வெயில் என்னப்பா?
உடம்பு.
பொக்குண்டப்போ தான் நித்திரை ஆக்கிட்டு வந்துட்டான்.
ஓ, பொக்குன்னு பார்ப்போன்னு தான் வந்தேன்.
பொழம்புவார், பொழம்பிடுவார்,
பொக்குன்னு நேற்று ஓடுறான்.
பொழம்புமார்.
அது நான் பார்க்குற நேரமெல்லாம் நிற்கிறேன்.
அப்போ உங்களோட உடம்புல எல்லாம் எப்படி இருக்குப்பா?
இப்போ உடம்பு ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ குறைவு என்ன கிளினிக் தான்.
என்ன எப்போ பகலினே?
கிளினிக்கு குப்பின்னு பார்க்கல பத்து பன்னெண்டுக்குள்ளே பத்து பன்னெண்டுக்குள்ளே வரும் போடாது.
ஆ, வெளியும் உங்களுக்கு கடை போயிருமாங்க?
நீ உங்களை கடை போயிடுமா ஒன்றும் யாரை கேட்கலாமே, ஒரு கேட்க இயலாது. என்ன பிரச்சனைன்னா அதுக்குள்ள வந்து முக்கியமான முறையில் இப்போ அடைப்பண்டு என்ன அந்த எங்களோட சாப்பாடு பிரச்சனை தான் இருக்குது.
உண்மைதான்.
உண்மையாக சொல்ல போனால் இதில் சாப்பிட்றோன்னு இருக்கிற சாப்பாடும் அதை ஒரு கிழமைன்னு சொல்லுங்க கூடாது.
உண்மைதான். ரெண்டா பிள்ளை ஐயாலும் எல்லாம் இனிப்பு கலரிங் எல்லாம் தானே.
ம் சரியான எண்ணெயும் ம் எல்லாரும் இனிப்பு சரியான இனிப்பு அதை விட இப்போ எல்லாம் இந்த சுவர்கள் கொலஸ்ட்ரால்களுக்கு இதுகள் எல்லாம் தவிர்க்கப்பட்ட ஒரு சாமான்.
அதுதான்.
இதெல்லாம் சாப்பிடக்கூடாத முதல். அப்படியே அந்த எண்ணெய் சாப்பாடுகள் மற்ற இந்த வெள்ளை அரிசி சோறு அது எனக்கும் வேண்டாம்.
ஓ, வெள்ளை அரிசி சோறு. அப்போ கேக் சாப்பிடுங்க அப்போ நல்லா இருக்குமாப்பா?
ம் ஏன் எனக்கும் வேண்டாம்.
கருத்த கேக்கப்பா.
என்ன இல்லை சாப்பிட என்ன சாப்பிடல என்ன வேண்டாம்.
நீங்கள் ஒரு சாப்பிடுங்க. நல்ல கேக்கப்பா இங்கப்பா.
இல்லை வேணாம். போதும் போதும் போதும்.
ஆ, தண்ணா குடிச்சுவாங்க. இந்தாங்க.
ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு சின்ன துண்டை அது ஒரு சின்ன துண்டா அது சின்ன ஆ இது இதுதான் என்ன இதில் இப்போ அந்த இடையினங்களில் சாப்பிட அப்புறம் இதை விட்டு சாப்பிட இதில் வந்து வசந்துக்கெல்லாம் இது கண்ணில் காட்டப்படாது.
நல்லா இருக்கு. வந்து காட்டுறதே இல்லை கண்ணில். இது எனக்கு தான்.
ஏன் கண்ணில் காட்டுறேன்னு அந்த பார்த்தோன்னு ஒரு வடிவ அதுக்கு ஒரு பிள்ளையான ஒரு வேலி அது. இப்போ ஒரு இப்போ உனக்கு தானு சொல்கிறதும் பிள்ளை
அதான் பார்க்க வச்சு சாப்பிட்றது வேண்டி.
ம், எனக்கு இல்லை. இப்போ நான் செப்பன் இப்போ தான் சாப்பிட்றேன் வாங்கி.
அது துரோகம் அது அது வெளியே ம்
என்ன சோறே இல்லையா? அப்போ கொஞ்சம் சோறை கூட்டம் தானே வேணும் எனக்கு. அப்போ சாப்பிடுவோம் முடியும். மன வசந்த் சாப்பாடு கண்ட்ரோல்ன்ற சும்மா அப்பா
அது நீங்கள் ஒரு பகுதியாக நடக்கிறீங்களே, இது எல்லாரும் என்ன நடக்கும்னு தெரியுமே பெரிய எல்லாம் அலுவல்.
சும்மா. நான் குத்தரிசி எல்லாம் காய்ச்சி கொடுக்குறேன். நான் நேற்று அக்கா வெள்ளை அரிசி கொடுத்து விட்டது.
ம் அது அது அதில் ஒரு நாளைக்கு என்ன வந்து பார்த்தாலும் அதில் தான் அந்த சீனிச்சல் வெளியேறிக்கல.
சாப்பிடல.
ம், வெள்ளை அரிசி சாப்பிடக்கூடாது என்னப்பா?
ம் ஆஹா
ம், வெள்ளை அரிசி மற்றது அம்மம்மாவோட வெள்ளை அரிசி அம்மா இப்படி அதனால் போயிருக்கு பார்த்தீங்களா?
போ
ம், அப்போ அம்மம்மா இருக்க விருப்பம் வேண்டுமா? ஆ, அப்போ நாளைக்கு போவியா அம்மாட்ட?
அவளுக்கு அம்மாவோட இருப்பாள். ம்
அப்போ என்னப்பா விட்டுட்டு வந்த நீ?
அது அப்பா டக்குன்னு
அடையா எப்படி?
ம் அம்மம்மாவோட இருப்பாள் என்ன?
ஓ,
இதுதான் அம்மா சாப்பிடுங்க.
அது இந்தாங்க சாப்பிடுங்க. வைக்கல பாருங்க.
கொழும்புலாம் போகிறாங்க.
கொண்டேனா குழம்புனா பார்த்துக்கு கொஞ்சம் வாண்டா பார்த்தேன், சரி வராமல் கிடக்கு.
ம்
அப்போ என்ன நீங்கள் சாப்பாடெல்லாம் இப்போ கொண்டு வரலாம் எண்ணெயில் உண்டும்.
இப்போ எந்த விதமான சாப்பாடில் வந்து ஒரு எண்ணெய் வகைன்றது கிடையாது. எந்த இது இருந்தால் அது சோறுன்னு சொன்னால் தனியாக சீடை தான்.
ஆ, அப்போ அப்போ கனால இருப்பீங்களே நீ.
அதை பற்றி தெரியாது, உதுவலை சொல்லி அது
அடப்பெல்லாம் வளர்த்தா தானே, நீ என்ன வேலை போகுது உங்களுக்கு?
அப்படி இல்லை. அடைப்படுத்தா போய் என்ன அது பிரச்சனை இல்லை. நான் ஒரு கால் வீட்டில் தான் இங்கே ஒரு வெளிக்கிற போகிறோம்.
எங்க
நிறைய வீட்டில் அன்றைக்கி ஒரு மட்டக்களப்பு போகிறோம்.
சோ ஆ இப்போ ஓகே தான், உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை தானே? என்னப்பா?
ஒரு பிரச்சனை.
ஆ ஆனால் சரியான உஷாராக தான் இருக்கிறீங்க தெரியுமா?
ஓ
ஆனால் உங்களை மாதிரியே போகிற ஆள் ஆப்ரேஷன் செய்து அவரை கண்டு கழிச்சு அவரை கோபம் என்னப்பா டவுனுக்கு அவருக்கும் இப்படி தான் உங்களை மாதிரி ஆப்ரேஷன் செய்ததான்.
எங்க ஆ
அம்மாப்பா ஒரு அவருக்கு ஒரு கன வருஷம் தான், ஒரு ரெண்டோ மூணு வருஷம் கழிச்சு தான் சரியான கோபம் பா.
செய்து மூன்று வருஷம் ஆச்சு.
ஓ ஆனால் பாவமாக கிடக்கு கருமம்
எங்கே செய்தோம்?
நெஞ்சில மோகனாவா?
மோகனாவை சொல்றீங்க போல இருக்கு.
மோகனா தானே அவ
ஆ மோகன்னா
ஃபேன்சி கடை மோகனா.
பேன்சிக்கு அவர் இப்போ எத்தனை வருஷம்? மூன்று வருஷம் தெரியுமா செய்தோ? இன்னும் போக கோவலமும் மெலிஞ்சிட்டார் நல்லா.
ம் அதனால் சோறையும் இருக்கும்.
இப்போ பாவமாக கிடக்கு பார்த்தீங்களா? இல்லை இப்படி தான் இந்த ஆப்ரேஷன் செய்தது ஆள் கொஞ்சம் சில பேர் அந்த உங்க உங்களோட மன தைரியம் இல்லையப்பா. சில பேர் உடனே பயப்படுறது.
என்ன சொல்கிறது
அந்த அந்த குனிஞ்ச ஒரு சாமான் இருக்காதப்பா, அந்த அப்படியே அப்படியே பயம். கடையெல்லாம் வேலை கடையெல்லாம் நிற்கிறார்.
இந்த மூன்று மாதம் அட மோகன் பிரான்சுக்கு அந்த செய்யலாமே
ஓ ஓ இன்னும் ஓ இன்னும் கோபம் மெலிஞ்சிட்டார், நல்லா மெலிஞ்சிட்டார்.
செய்தோன்னு மக்கிய நாளே நாங்கள் வீடியோவில் கிடைக்க தொடங்கிட்டோம். இதே மாதிரி
அதுதான் உண்மைதான். அப்போ ஒரு இப்படி இப்படி தான் நடக்கும். இப்போ நீங்கள் அந்த அப்படித்தானே அவர் நான் நினைக்கிறேன்.
நடக்காம இல்லைங்க.
அந்த சில பேர்ட்ட மனசப்பா எல்லாத்துக்கும் காரணம்.
ஆ ம்
இப்போ நீங்கள் பாருங்க, செய்து போட இந்த பக்கம் செய்த அந்த இது இல்லாமல் நீங்கள் திடீர்னு சும்மா ஒரு வாரீங்க.
அதோட ஒரு கதைக்கு இப்போ நான் பெருமையாக சொல்லல, இப்போ சைக்கிள் கூட படிக்கிறோம்.
அம்மா சொல்றார் மூன்று மாசமா அப்போ வருமா?
ம்
மூன்று மாதம் வருமா? அப்போ இல்லை இல்லை
இல்லை நாலு மாதம் கிட்ட வந்து கொண்டிருக்கு. இன்றைக்கு இருபத்தி ரெண்டு, நாலு நாள் கிடக்கு.
நாலு மாதத்துல.
இருபத்தி நாலு இருபத்தாறாம் தேதி வந்து சரியா நாலு மாதம்.
ஆ அதுக்குள்ள டக்கு டக்குன்னு மாதம் போகுது பார்த்தீங்களா அப்பா?
ம்
ம் தெரியலைண்ணா. என்ன சாப்பிட்டீங்க மதியம்?
மதியம் இன்றைக்கு இந்த திருட்டரி சோறு, பருப்பு கறி, இன்றைக்கு சிக்கன் ஃப்ரெஷ்ஷி பண்ணிக்கிறேன் கஞ்சமுளை, மீன் கறி.
ஆ மற்ற முழு நெல்லிக்காய் எடுக்கல இப்போ ஒரு முழு நெல்லிக்காய் நல்லதான் யாழ்ப்பாணம்
முழு நெல்லிக்காய்னா யாழ்ப்பாணம் தான். அன்றைக்கு போனீங்க, நான் வணி வந்து திருப்பி ஆக்கானிக்க எனக்கு தெரியும்.
உண்மைதான். நேற்று தம்பின்ற வீடியோ பார்த்தேன்னா ஒரு இடத்துல ஆப்பிள் பழம் வாங்குறேன், அதில் முழு நெல்லிக்காய் இருந்தது.
ஆ நெல்லிக்காய் கிடக்கும். என்ன விளையாண்டு கேட்டவங்க என்ன?
என்ன தெரியல, மாதுளம்பழத்தின் விலை தான் கேட்டவன்.
ஆ மாதம் அது எண்ணூறுரூவாயோ நூற்றம்பது.
எண்ணூறுரூவா நூற்றம்பது ரூபான்னு சொன்னவன். இல்லை முழு நெல்லிக்காய் அப்போ தான் நான் பண்ண நாடு தம்பிட்டு சொல்லி நான் வாங்கி வந்துருப்பான்.
ம் ம் அன்றைக்கு நான் பார்த்தேன் ஒரு யாழ்ப்பாணம் நான் கால் கிலோ முந்நூறுரூவாய்க்கு நான் பண்ணினேன்.
என்ன முழு நெல்லிக்காய்?
என்ன
ஆனால் வாங்கலாம் நல்லது. அப்போ எல்லாருமே குடிக்கலாமா தெரியுமா?
ஆ கா இல்லை குடிக்கலாம், ஆனால் கால் கிலோ முந்நூறுரூவான்னு எனக்கு இப்போ மலிஞ்சிட்டு போடாது.
அது வாங்கி சாப்பிடலாமா?
அன்றைக்கு நான் பார்த்தேன் அது கிலோ அஞ்சூறுரூவா கொடுக்குறாரு யாழ்ப்பாணத்தையும் கதைக்கவங்க.
ஆ
ம் அது எனக்கு தெரியல. ஆனால் முழு நெல்லிக்காய்
இங்கே இல்லை, நான் சந்தையில் அம்மா வசந்த விட்டு வாங்க கேட்டு பார்த்தோன்னா விட்டுட்டு வந்துட்டியா?
இல்லை இல்லை இங்கே கிடவாது. ஆனால் சொல்ல போனால் யாழ்ப்பாணம் கிடக்கும் கிடக்கும்.
வியாபாரம் கிடக்குமே. ம்
ஆனால் என்ன உங்களை சாப்பிடலாம் கிடக்கு.
ஏ நீங்கள் கணக்க பூந்தியில் வேணும் வந்துட்டீங்க.
வேறு உலகத்தை தினாலே அள்ளிக்கொண்டு நக்கி போட்டு சாப்பிடும்.
ஒவ்வொரு நாளும் கோயிலாட்டம் பண்ணியிருந்தா.
ஆ அப்போ மிச்சத்தை வச்ச நாளே சாப்பிடலாம்.
ஓ
எப்படி எப்படி எனக்கு வந்து என்ன வாங்கி தருது?
ஓ நல்லது நல்லது.
உந்து வாங்கி தருது பார்த்துக்கலாம்.
ஓ சின்ன பிள்ளை மாதிரி தான்.
ம் அப்போ நாங்கள் வந்து வீடியோ எடுத்துக்கொண்டு அப்பா அம்மா வந்தார் பொக்குண்டை பார்க்கணுமெண்டு.
ஆமாம்,
இப்போ பொக்குண்டு இப்போ நித்திராயிரும், இப்போ ஒளிம்பிடும் அப்பா தூக்குற அளவுக்கு.
நான் காலமே காலையில் வருவோம் போய் எழுப்பி எழுப்பி போட்டு போய் கங்கால போட்டு ரெண்டு இப்படியே இந்த வழிக்கிறேன்.
ஆ
என்ன மட்டக்களப்பு நெடுக வீட்டில் விடுறது இருக்கிறானே சும்மா வெம்ப.
எப்போ போகிறீங்க மட்டக்களப்பு?
ஓ அன்றைக்கி அநேகமாக பன்னெண்டாந்தேதி பன்னெண்டாந்தேதி பின்னரம் முடிக்கணும்னு நினைக்கிறேன்.
எப்போ? பதினொன்றாந்தேதி பின்னேரம் படிக்கிறீங்களா?
ம்
போனேன்னு எத்தனை ரெண்டு பேரை போய்ங்களா?
ஓ நானும் முன்னாடி சொல்லி இப்போ அது சும்மா இப்போ எங்கே அப்போ வசூலா?
ஆ என்னத்தில் போகிறீங்க? வசூலியோ?
ஓ என்ன வசூல் நீ நீ இந்த காரில் போகிற என்ன
ஆ நல்ல துணிச்சலாக தான் கிடக்கு. முதல்ல ஒரு ஞாபகம் இருக்கு, தம்பி ஒரு கங்களை ரோட்டில் வந்து பிடிச்சி பேசினான் உங்களை போகிற இடத்து.
அது அப்போவே இல்லை.
அது கேணி ஆப்ரேஷன் செய்த கூட்டம்.
அது கிணியாபுரம் செய்து அது இந்த பகுதி என்னன்னா கிணியாபுரம் செய்து என்ன டாக்டர் மருந்துக்கு மருந்து கேட்ட அந்த நாள்.
ஓ ஓ பச்சை அப்ப தின்னுமாப்பா வயிற்றுல
ம் அப்போ நீங்கள் மட்டக்களப்புக்கு போக மாட்டேன் வேறு, நான் தான் விளவழிக்கிறேன்.
வழுக்கிட்டது லெக்டர்ல எல்லாம் மூடி எல்லாம் உண்மைதான்.
ஓ எல்லாம் ஓடி அசைக்கப்பட்ட அசைக்க இல்லைன்னு அதுதான் அதுதான் கரெக்டாக
அதுதான் மனசன் என்னப்பா, உண்மைதான். பெரிய ஒரு இதுதான் அப்பாக்கு.
சாதனமா. ம்
அதனால மற்றெல்லாம் கடவுள் துணையும் தானே என்னப்பா.
ஓ கடவுளின் கிருபை இல்லாமல் உண்மையாக எங்களால் எங்களை பலத்தை நம்பினால் ஒன்றும் செய்யலாது.
கண்டிப்பா. அப்பாவுக்கு இப்போ மொத்தமாக மூணு ஆப்ரேஷன் செய்தது அப்பா.
கண்டிப்பாக. ம் இது ஒன்று மூ மூன்றாவது.
ரெண்டு தரம் கனியாக செய்தது, அடுத்த கண்டித்து செய்தது தானே. நான் ஒன்றுலேயும் கொஞ்சம் விழாமல் இருக்கிறீங்க.
ஓ எல்லாம் அதை சொல்ல போனால் எல்லாம் கடவுளின் கிருபையை தான் சொல்லுவோம் உண்மைதான்.
அம்மா உங்களோட அடிக்கப்ப நான் தான் வருவேன் அப்பா.
ஓ பார்க்க
வடிவா
கண்டிப்பாக கண்டிப்பாக. எந்தி அடிக்கன்னா நீ தான்.
அதுதான்.
அப்போ எந்தி அடிக்க நீ தான் விட இப்போ தற்செயல் அடைப்பு வந்து என்னன்னு சொல்ல.
ஆனால் அவற்றை அடிக்க நீங்கள் ஏன்டா அப்போ உங்களுக்கு மூணு ஆப்ரேஷன் கிடக்கும்.
ஓ அதுதான்
அது அப்பா அந்த வயசுல வேற பிரச்சனை இல்லை. அப்பா தாங்க ஆப்ரேஷன் செய்தும் அவ்வளோ தைரியமா இருக்கிற.
அது அது சரி.
உண்மையாவே அப்பா அந்த வருத்தம் அடைப்பு நல்ல மட்டும் தான் சொல்லுவேன். சொல்லுங்க அப்போ இப்போ இல்லையப்பா, அது இல்லையா அப்பா இல்லை.
ஏன் இடத்தை பார்த்து என்ன?
இப்போ யோசிச்சு பாருங்க, இப்போ சின்ன சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் தம்பி எவ்வளோ வீடியோ போடுறான்னு பார்த்தீங்களா?
ஓ கண்டிப்பாக கண்டிப்பாக.
கேன்சர் வருதப்பா தம்பி.
ம் ம் ஓ
நேற்றும் ஒரு வீடியோ பார்த்தேன், சரியான கவலை. அந்த பதினெட்டு வயசாக அந்த பிள்ளைக்கு எப்படி இந்த தோ தோற்றமே மாறிட்டு அப்பா வயசு போனாக்குமே.
ஓ
அப்போ எந்த நாங்களுக்கு கட இதுதானே அப்பா இப்படி வருத்தம் மாறாத பாருங்க. செய்து போட்டு இந்த மாதிரி திரியுறீங்க. கேன்சர் வந்தால் ஒன்றும் செய்யலாது இல்லையப்பா.
அது சரி.
ஆ அப்போ எனக்கு பரவாயில்ல அந்த அடைப்பு வந்தாலும் அப்பா அந்த வயசுல
இது அது
அதுக்கு அதுக்கு காசும் இருக்கணுமே.
இப்போ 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 பகுடியன்னு மற்ற பகுடியன்னு சொன்னால் அன்றைக்கு அங்கே டாக்டர் போய் இந்த அடைப்புக்கு இந்த அஞ்சுக்கிழமை பார்க்க போயேக்கல என்ன கேட்ட என்னென்னு சொன்னால் உங்களுக்கு எங்கேயாலும் பரம்பரையிலே இந்த அடைப்பு இருக்கணும்.
ஆனால் மேலே கடவுளே. ஆ ம்
அப்போ பரம்பரையிலே அடைப்பு இல்லை தானே.
ஒரு தரமுக்கும் இல்லையா?
அப்போ நான் சொல்லி போனேன் அடைப்பு இல்லையாண்டு.
ஆ
இப்போ தற்செயலாக இப்போ உங்கள் நீங்கள் போகிறீர்கள் வந்து பார்க்க சோதிக்க போயிருக்கல உங்களும் டாக்டர் கேட்க போகிறார் என்னண்டு அப்படி எதுவும் இருக்கோண்டா.
ஓ ஓ ஆ நான் ஆ
ஆ நீ என்ன டக்கன் ஓ அப்பா இருந்தது
அப்பா உடனே மாறிடும் பார்த்தீங்களா?
அது அப்படி அந்த போல வாரது இல்லை, அது வர அது இல்லை, கலக்கி சொல்கிறேன்.
இல்லை இல்லை, அது பிரச்சனை இல்லை எனக்கு. ஏன்னா நான் வந்து அப்பா வந்து ஆப்ரேஷன் செய்த மட்டும் சரியா பயந்தேன்னா நான் அப்பா வந்து அதுக்கும் எதிர்மாறா இருக்கிறார். அவரே அந்த ஆப்ரேஷன்
எல்லாம் பேருக்கு ஏண்டா இந்த ஆப்ரேஷன் செய்தாக்கள் இப்படி இருக்கிறது தானே.
அது சரி உண்மை. அப்பான்ற விஷயத்துல அப்பாவை பாரு இதுன்றோணும் எல்லாத்துக்கும் மன தைரியம் தானப்பா.
ஓ மனசையும் மனசையும் மற்ற உண்மையாக கடவுளும் ஒரு கருவை இல்லாமல்.
அதான் அப்பா வந்து இருவ உண்மை அதான் முக்கியமானது.
ஓ
ம்
அது எத்தனை பேர்த்த அன்பு.
ஓ நிறைய பேர் அன்பு உண்மை, நிறைய பேர் வேண்டுதல்.
அன்பு அன்பு பின்ன எத்தனை பேர் எத்தனை பேர் சொல்லுவாங்கன்னு சொன்னால், இப்போ அன்றைக்கு ஒரு இருந்து கோயில் எடுத்து கதை கேட்கல, வீடியோ காலில் கதைச்சதுகள். அப்போ நான் அந்த கதைச்சு வந்து கேட்க அந்த இடத்தை நான் நினைச்சது மட்டக்களப்பு தானே என்று என்னன்னு சொன்னால், மட்டக்களப்பு பிறந்த நாள் செய்ய வந்த தம்பி பவி அவரும் அங்கே இல்லை நின்று கொண்டார்
ஆ கவியோ ஓ ஓ அது ஆ திருகோணமலையில் ஆ ஆ
போகிறார். அப்போ இவர் அங்கே நின்று தான் கோல் எடுத்தார்.
ஆ ஆ
அப்போ கோல் எடுக்க நான் நினைச்சேன் இவர் மட்டக்களப்பில் அமைக்கிறார், எனக்கு தெரியும் திருவண்ணாமலையில்.
ஆ சரி ஆ ஆ
அப்போ கதைச்சொண்டு போயிருக்கல அதுகள் என்ன கண்டு வீடியோ கால்லாம் கதைங்க. அப்போ அதுகள் என்ன கண்டு சொல்லிச்சீர்கள், ஐயா இங்கே உங்களுக்காக நாங்கள் விரதம் கூடி இருந்து நாங்கள் இப்போ சுகமாக இருக்கிறீங்க, நீங்கள் ஒரு நாளைக்கு வீட்டை வருவீங்களோ உண்டு.
ஆ ஆ அடையா பார்த்தீங்க.
அப்போ தான் நான் இந்த போல கேட்டேன். அப்போ உங்களோட இடம் எங்கே உள்ள மட்டக்களப்பு வந்தேன்.
ஓ
இல்லை இல்லை, நாங்கள் திருகோணமலை திருகோணமலையில் இருக்கிறோம் வந்து.
திருவ ஆ
அப்போ நான் யோசிச்சேன், திருகோணமலைன்னா இந்த காலையில் எங்கே நிற்கிது என்று வழக்கமாக இருக்குமா?
ஆ பழக்கமாக இருக்குமா?
சரி சரி எனக்கு
பழக்கமாக இருக்குமா? சரியா. அது அது நிறைய பேர் உண்மையாக சொல்லி வார்த்தை இல்லை. இந்த நிறைய பேர் வீடியோ எல்லாம் போட்டு வந்தால் பார்த்துருப்பீங்க.
ஓ
இவ்வளோ பேர் உங்களுக்காக எல்லாம் ப்ரே பண்ணி சாப்பிடாம இருந்தது நிறைய பேருண்ணா.
எத்தனை பேர் சரி உண்மையா
அவ்வளோ உண்மை. அது அவையில் எப்பயுமே நாங்கள் மறக்க மாட்டோம்.
கடை. ஓ
நீங்கள் ஒரு நாள் சாப்பிடாம இருக்கீங்களே.
நீ பூந்தியாவது கொண்டு திங்க, பூந்தியாவது கொண்டு திங்க.
ஏன் நான் சாப்பிடாம இருப்பேன்? அதான் அப்பா நின்றானே அப்பா.
ஓ
நானுமே இருக்கிறேன், நான் போவேன். அது கடவுளுடைய சித்தம். நானும் போட்டேன்.
ஆ சித்தம் கொழும்புக்கு தான் இல்லை உண்மையா.
ஓ பின்ன நான் வந்து நின்றுறேன் இல்லை அப்பாவோட வீட்டில்.
ஆ இந்த பகுதி ம்
பின்ன கட்டாவுல. ஆனால் அதே மாதிரி அப்பா ஆப்ரேஷன் செய்து இங்கே வீட்டை வந்து ஒரு மாதம் வந்து இருக்கையும் சரியா பாடுபடுத்திட்டா அப்பா.
ஓ அது அந்த நேரம் ஐயோ அது அப்போ கொஞ்சம் அந்த அந்த உடம்புல கொஞ்சம் அந்த நேரம் கொஞ்சம் வீக் தான்.
கிட்ட கிட்ட தொந்த கொண்டு மயங்கி மயங்கி விளைக்க மனசு அப்பயே சரியா பதறிட்டு கொஞ்சம் வீக் தான் உண்மைதான். அந்த டைம் வந்து எத்தனை நேரம் அப்பா குளிச்ச வாக்க நான் தான் கொண்டு போவேன்.
என்ன
அப்பா அவ குளிச்ச வாக்க அப்பா ஈரந்துறை பெண் ஈரந்துறை கேட்க அப்பா வந்து அப்படியே மயங்கிடும். அப்புறம் வசந்த் வந்து தூக்கி கொண்டு வந்து கட்டில கிடத்து.
அது என்ன பிரச்சனைன்னா அப்புறம் கொஞ்சம் உடம்பும் வீக் தான்.
கொஞ்சம் வீக்கோ குளிரோ
அப்புறம் இந்த குளிர்களுக்கெல்லாம் வந்து அந்த குளிக்க வழி கிடைக்கல அப்படி அப்படி ம்
குளிக்க அது இந்த டக்குன்னு தெரிஞ்சிடும் என்னப்பா. உண்மைதான். இப்போ பார்க்க தெரியுது உங்களை யாரும் சொல்லி நம்ம உங்களை ஆப்ரேஷன் செய்தாலும் இந்த அடையாளம் கொடுத்துருக்கே இல்லையாப்பா பார்த்தீங்களோ என்ன
ஓ அடையாளமும் ஆனால் அந்த இதில் மாத்திரம்தான் ஒன்றல்லாமல் பொங்கினவை மற்றும்படி இந்த இடத்துலேருந்து பொங்கவே இல்லை.
அது கொஞ்சம் பொங்கினது தெரியும் பார்த்தீங்களோ?
சிலாக்களுக்கு சரியாக ரெண்டு இஞ்சி அகலத்தில் ஓடிக்கிறாங்க.
ஆமாப்பா அப்படி தானேப்பா நான் பார்த்து நானப்பா தையல் போட்டு அடையாளம் அப்படியே தெரியுமோ?
ஓ கிடையாது கிடக்கு அடையாளம் கிடக்கு. எனக்கு அப்படியே இதுலேருந்து தெரியுது தெரியுது ஒன்றும் தெரியுது.
அங்கே எப்படி இப்படி அந்த வட்டின அடையாளம் அப்படி தெரியும். ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்களா ஒன்றும் தெரியல. ஆனால் முறைக்கு உங்களுக்கு தான் தெரியும். மெல்லும்பு தான்
எலும்பு எலும்பு ஆனால் நான் பார்த்தேன், நான் செய்யக்க பார்க்க இல்லை.
இதுதான்.
நல்லா இருக்கு.
அது ஒரு மெல்லிய ஒரு கிரைண்டர் ஒன்று இருக்குல்லோ, அந்த கிரைண்டரால் இந்த எலும்பு அப்படி வெட்டி பிரிக்கிறாங்க போல.
ஓ அப்பா,
ஓ, மெல்லிய கிரைண்டர் வெட்டி பிரித்து இப்படி திறந்து நான் வீடியோவில் பார்த்தேன்.
நான் அந்த ஆப்ரேஷன் வீடியோவில் இந்த இதில் பார்த்தேன். நான் வீடியோவில் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தேன்.
ஓ, நான் பார்த்தேன்.
நான் அந்த இது பார்க்க கை காலெல்லாம் நடுங்கும், அதெல்லாம் பார்க்கக்கூடாது உண்மைதான்.
ம், ஏன் அதை பார்த்து அதுகளை பார்த்து அறிஞ்சு இருக்கணும். ஓ, இப்படி தான் நடக்குதுன்னு. ம், மற்ற பேர் காலில் நிறம் படுத்ததும் உண்டு.
உங்களுக்கோ? அட நான் மறந்து போட்டேன்.
என்ன
பார்த்தீங்க, ஓ பார்த்தீங்க, அப்பாவுக்கு மருந்தில் கட்டி விட்டுனாங்க. இதில் ஓட்டா போட்டேன் அப்பா.
ஆ என்ன ஓட்டை போட்டு மூன்று விடம்
அம்மா பார்த்தீங்க, நரம்பெல்லாம் முழுத்தெடுத்தும் நல்லா தான் இருக்கு.
நரம்பு மற்ற இதில் இருந்து ஒரு இந்த மொத்த வயரும் அந்த இந்த மொத்த வயரும் அந்த ஓ இல்லை, சுவாசம் இல்லை.
ஓ ஓ ஓ ஓ அது அந்த இதுக்கு நான் வயிறு ஓட்டி சுவாசம் கொடுத்ததாங்க என்ன அப்போ?
எனக்கு அந்த கழிவு ஏதோ வந்து கொண்டு இருந்தது.
ஆ
சரியான மொத்த இந்த மொத்தம் பெறும் அந்த வயர்.
நான் அது வந்து தம்பிக்கு அந்த அங்கே இதில் இருந்து காட்டினேன் அப்படியே பார்த்து நான் அந்த இது.
ம், அப்போ நான் அதில் வந்து அந்த அது ரூமில் இருந்து வலிக்கிடைகளே அந்த வேரெல்லாம் கழட்டி போட்டாங்க.
ஓ
கழட்டி போட்டு தான் சும்மா இது கொண்டு அந்த வாட்டத்தை
ஆனால் உண்மையாக எனக்கெல்லாம் அப்பாவுக்கு இந்த ஆப்ரேஷனுக்கு மயக்கம் வேலைக்கு தெளிஞ்சிட்டு ஏனண்டா அப்பாவுக்கு கடைசியாக செய்த கர்னியாவுக்கு வந்து மயக்கம் தெளிய மாட்டேன்டிச்சு.
தெரிய மாட்டேன்றது மீங்க.
அப்பாவுக்கு மோமெல்லாம் மிஞ்சினது இல்லைப்பா.
அப்போ இது வந்து சில பேர் சொன்னால் நாலு மூணு நாளும் செல்லுமா இந்த உபரசனுக்கு அறுபது வரும், ரெண்டு மூணு நாளும் செல்லுமா சில ஆட்கள்.
இது ஆ ஓ ஐயோ அப்படித்தான் எல்லாரும் எங்களை பயமுறுத்துறேன் இல்லை, அது வந்து உண்மை கதை.
ஓ, நடந்து நடந்து
அப்படித்தான் நிறைய பேருக்கு நடந்ததாம் அப்பா. ஆனால் நாங்களும் இந்த செய்த அப்புறம் கடவுளை வேண்டி கொண்டு இருந்து நாங்கள் அப்பாவுக்கு இப்படி எப்படி அந்த மாதிரி
கண்டிப்பாக இது நான் செய்தோன்னு அந்த நேரம் ஒழும்பிட்டேன் எழும்பிட்டேன்.
உடனே எதண்டிட்டீங்களா பெரிய ஆச்சரியம்.
ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அந்த நிலைமையில வந்து நீங்கள் ஒருத்தரும் இல்லை, இல்லை ஒருத்தரும் அங்கே அந்த இடத்துக்கு வரையலாம் இல்லை.
ஆ ஆ ஓ உங்களோட இல்லை அந்த டைம் வரையில
அந்த நாலு நாளும் அந்த இடத்துக்கு ஒருத்தரும் வரையல.
வரல. ஆனால் எங்களுக்கு அந்த ஃபோனில் வீடியோ காலில் காட்டினேன் நம்ம.
சும்மா அந்த வீடியோ காலில் கதைக்கலாம். ம், வீடியோ காலில் கதைக்கலாம் இல்லாமல் அந்த இடம் இல்லை. ஆனால் பிறகு அந்த நாலாம் நாள் முடிஞ்சு மாட்டுக்கு வந்தாலும் பெரிய சந்தோஷம்.
ஆ உண்மைதானா
உங்களை எல்லாம் குக்கால எல்லாம் கண்டவரை நல்ல சந்தோஷமாக போச்சு.
பார்த்ததில்ல.
ஆப்ரேஷன் செய்ய போகும் வரைக்கும் ஆக்களுக்கு வாழ்க்கை வருத்து தான் இருக்கு.
வாழ்க்கை வருத்தது அப்பா அங்கே நிற்கல.
ஓ, வாழ்க்கை பொறுத்ததில்லை.
அதுலேயும் அப்பாவை கொண்டே.
மற்றது எனக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அந்த அந்த என்னை பார்த்துட்டு அப்போ நான் இப்போ நேற்று போனேன்னு சொன்னால் ஒரு நாள் தான் என்னை எடுத்தது அங்கே எல்லா செக்கப்புக்கும் ஒரு நாள்.
ஓ சரி. ஆ
அப்போ பார்த்துட்டு பார்த்தா இந்த அஞ்சு ஏக்கரா அஞ்சு சீடி வேலை செய்ய மாட்டேன்.
ஓ மாமா
அப்போ சீடி வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லிக்க அப்படி சொன்னேன்னு சொன்னால் இவன் சீடி வேலை செய்யாமல் இதை நாங்கள் பாராமல் கடை ஒரு ஒரு தண்ணி வந்து எங்கேருந்து வருதோ அதை நாங்கள் சரியான முறையை கண்டுபிடிச்சா தான் அந்த செய்யலாம்.
செய்யலாம். அது ஆமாம்.
அப்போ எனக்கு அஞ்சு கிராம் பார்ப்பது இரவு ஏழு மணி
ஆ இரு நான் தான் நின்றுறாங்களே இல்லை.
ஏழு மணி இருக்கு.
ஆ
அந்த வெட்டினா கையெல்லாம் பட்டு போடுது.
ஓ தெரியுமா அந்த இதில் ஓட்டோ ஓட்டோ அதுலேயும் அப்பா கொஞ்ச நாள் சுற்றியோ குழம்பி கொண்டு இருந்தோம்.
அதே இடத்துல ஓ இதில் அதை விட வேறு ஒன்று
எல்லார்ட்ட போகிற வர எல்லா டைம் அஞ்சு கிராம் எடுத்து அஞ்சு கிராம் எடுத்து சொல்லு நாங்கள் சிறாக்கி போட்டது.
இல்லை இல்லை அது என்ன பிரச்சனை இல்லை அப்போ என்ன பிரச்சனை இல்லை.
ஆ
என்னதுக்காக சொன்னேன்னா என்ன இப்போ ஏழு மணிக்கு அஞ்சு கிராம் பேர் வருது, மற்ற நாள் ஏழரைக்கு தியேட்டருக்கு கொண்டு விடுறான்.
அஞ்சு கிராம் விடியா அப்புறம் தியேட்டருக்கு உண்மைதான் உண்மைதான்
அப்போ இன்றைக்குள்ள மனசுக்கு எப்படி ஒரு சந்தோஷமாக இருந்திருக்கும். விடிய ஏழரைக்கு தியேட்டர் இன்றைக்கு அது ஒரு சந்தோஷம் தானே.
உண்மைதாங்க.
அப்படி
சந்தோஷம் தான்.
கடவுள்கிட்ட கிருபை தான் எல்லாமே.
கடவுள் எல்லாம் கடவுள் உண்மையாக நாங்கள் எங்கெந்த பலத்தால் ஒன்றுமே இல்லை, எல்லாம் கடவுளுடைய ஒரு கிருபை இல்லாமல் ஒன்றையும் செய்ய இயலாது.
என்னப்பா கடவுள்கிட்ட உண்மை உண்மை
உண்மைதான்.
உண்மைதான்.
இங்கே பூந்தி சாப்பிடுவோம் கடைசி.
அப்போ வந்து எத்தனை பூந்தி சாப்பிட இருந்தீங்க, பாட்டு வந்துருக்கிறீங்க.
நீங்கள் இதில் வந்து இருந்தபடியாக தான் கொஞ்சம் சாப்பிட்றேன். இல்லைன்னா நான் சாப்பிடுவேன்.
சும்மா அது நீங்கள் வந்து பக்கத்தில் வந்து இதில் கொண்டு வந்து வச்சு வந்திருந்தால் யாருக்கும் மனம் வராது
பார்க்க ஆசையாக கிடக்கு. சரி, ஓகே.
அதுதான்
என்னத்தை பார்த்துட்டு.
அப்போ நீங்கள் வீடியோ முடிங்க.
ஓ ஓ ஓ சந்தோஷம்.
சரி ஓகே. தம்பிக்குட்டி மழுப்பிட்டு அப்பா தம்பிக்குட்டி வந்து என்ன அப்பா கண்டு எல்லாம் காய்ச்ச சந்தோஷம், நல்லா ஆரோக்கியம் இருங்க.
ஓ ம்
அடுத்த பயணம் வெற்றி பெற உங்களுக்கு வாழ்த்துக்கள். மட்டக்களப்பு போயிட்டு சந்தோஷமா வர வேண்டும் வந்து.
ஓம் ஓம் ஓம்.
ஓகே, இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காம கொண்டு இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.